கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 18வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவா் மாரப்பகவுண்டர் ஆறுசாமி கலையரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் ISRO முன்னாள் தலைவரும் விண்வெளி குழுவின் உறுப்பினருமான பத்மஸ்ரீ AS Kirankumar சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார்.
Parents, but also to your teachers. And it's only when you recognize that what you have achieved today is not only result of your own hard work, but the guidance and the blessings provided by them.
முன்னதாக கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் CA Vasuki அவர்கள் தலைமை உரையாற்றினார். அவர் கூறுகையில், மேற்கத்திய நாடுகள் இந்தியாவின் அறிவியல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை உணர்ந்துள்ள தருணம் இது என்றும், நாட்டுக்கும் மக்களுக்குமான பொற்காலம் என்றும் குறிப்பிட்டார். நமது 100வது சுதந்திர நாளில் பாரதம் உலக அரங்கில் உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கும் என்றும், அதற்கு இளைஞர்களின் பங்களிப்பு இன்றியமையாதது என்றும் குறிப்பிட்டார்.
To receive your degrees with a true sense of fulfillment and achievement, their proud parents, of course, I extend you, dear graduates, you are all assembled here who are, you are all very privileged.
பட்டமளிப்பு விழா நிகழ்வை கல்லூரியின் முதல்வர் முனைவர் வே. சங்கீதா அவர்கள் தொடங்கி வைத்தார். இப்பட்டமளிப்பு விழாவில் இளநிலை மற்றும் முதுநிலை தேர்வுகளில் தரவரிசை பெற்ற 12 பட்டதாரிகளுக்கு முதலில் பட்டங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இளநிலை பட்டதாரிகள் 834 பேருக்கும் முதுநிலை பட்டதாரிகள் 211 பேருக்கும் சிறப்பு விருந்தினர் பட்டங்களை வழங்கினார்.
Aziza K, MSc Chemistry.
Madam.
MSc Botany. Anita K, MSc Biochemistry. Swathi C G, MSc Biotechnology. Kamlesh V R, MSc Computer
madam, wait பண்ணுங்க மேடம்.
Shalini S, MCom. Pratiksha S, MCom CA.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
Anagha S Jitu, MSc
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. இங்க பாருங்க.
Jayasuriya, Miss Priyanka Swati of Nibedashri Darun Darshana of Tomic Vidwana, BCA.